இன்று வெளியிடப்பட்ட ஐநா அறிக்கை தொடர்பில் இலங்கைக்கு வருகை தந்துள்ள மனித உரிமைகள் தொடர்பிலான ஆணையாளரின் பேச்சாளர் ரவீனா ஷம்தசானி நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கருத்து தெரிவித்தார்.
Sri Lankan government uh, was of the stance.
செயல்திறன் மிகு உள்ளக விசாரணை ஒன்றை நடத்த முடியும் என்றே இன்று வரை இலங்கை அரசாங்கம் நம்பியிருந்தது. எனினும் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கை வியத்தகு வகையில் அமைந்துள்ளதல்லவா?
Not at all. I mean, in fact, uh, what our report has found uh,
இல்லை, அவ்வாறு அல்ல.
Um, is that there are um, serious indications that international crimes may have been committed.
இலங்கை சர்வதேச யுத்த குற்றங்களை புரிந்துள்ளதாக எமது அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை யுத்த குற்றங்கள், அத்துடன் மனிதாபிமானத்திற்கு எதிரான குற்றங்கள்.
These are war crimes, crimes against humanity, and there's a pattern of violations.
இவை திட்டமிட்ட குற்றங்கள்.
We're not talking about pockets of violations, but patterns.
இவற்றை செய்வதற்கு தொடர்பாடல் மற்றும் வளங்கள் அவசியமாகும்.
And these patterns are systemic violations.
எனவே இந்த குற்றங்கள் தொடர்பில் மிகவும் உயர் மட்டத்தில் நாங்கள் செயற்பட வேண்டும்.
They take coordination, they take resources.
இது இலங்கைக்கு மிக முக்கியமான
These crimes need to be
වචන
ஒரு
handled very,
පුරුෂත්වය.
விடயமாகும் என நினைக்கின்றேன்.
very delicately at a very high level.
சட்டத்தை நிலைநாட்டுவதற்கு இலங்கை பல தடவை முயற்சி செய்தது.
We are proposing a hybrid court, which means it's court that would um, encompass a, a very strong international component.
எனினும் அவை வெற்றியளிக்கவில்லை. பாதிக்கப்பட்டவர்கள் வைத்திருந்த நம்பிக்கை இல்லாமல் போனது.
There would be international prosecutors, judges, as well as investigators.
பாதிக்கப்பட்டவர்களுக்காகவே இந்த பரிந்துரைகளை செய்துள்ளோம். உண்மையான சட்டம் இலங்கையினுள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும்.
And we believe that this